Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி கமகமான குக்கரில் புதினா பிரியாணி எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப சட்டுன்னு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ரெசிபி. நீங்கள் லேட்டாக எழுந்திரிச்சாலும் ஃபீலே பண்ண தேவையில்ல, அரை மணி நேரத்தில் இந்த பிரியாணி செய்ய முடியும். வாங்க இதை எப்படி பண்ணலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு மிக்சர் ஜாரில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா விழுத அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி அளந்திருக்கேன். அதோடைய அளவு 200 கிராம். நல்லா தண்ணியில் 2 முறை வாஷ் பண்ணிவிட்டு 3/4 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, 1 இன்ச் பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் சைஸில் ஒரு தக்காளி எடுத்து நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வந்து குழஞ்சி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் கேரட்டை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி. உங்களுக்கு இதில் எந்த காய்கறி வேணும்னாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். காய்கறியை சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு காயை வந்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. காய் நல்லா குக்காகி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சிருந்த புதினா விழுதை இதோட சேர்த்துக்கோங்க. 200 கிராம் அரிசிக்கு 2 பச்சை மிளகாய் வந்து சரியாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஒரு சேரை வந்து கிளறி விட்டுருங்க. இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறிட்டு இந்த புதினால இருக்க தண்ணி நல்லா போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஆகும். இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் எந்த கிளாஸில் பாஸ்மதி அரிசி அளந்தீங்களோ அதில் 1.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியை நான் மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக ஊற்றி அந்த தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அதனால தான் க்ரீன் கலரில் இருக்குது. இது நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் தண்ணி வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம்ல பாஸ்மதி அரிசி, அதில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு அரிசி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நிதானமாக வந்து அரிசியை வந்து கிளறி விட்டுருங்க. அரிசி உடையாத அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. அரிசியை சேர்த்ததுக்கப்புறமும் ஒரு கொதி வர விட்டுருங்க. வந்ததுக்கப்புறம் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டு 4 விசில் போல் விட்டு எடுத்துக்கலாம். உங்கள் அரிசியை பொறுத்து நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. என்னோட அரிசிக்கு 4 விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். விசில் வந்து ப்ரெஷர் நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் கமகமான புதினா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் வந்து இது நம்மளால் வந்து ரெடி பண்ணிட முடியும். இது கூட நீங்கள் வந்து ரைத்தாவோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நிச்சயமாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்றது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.